வணக்கம். நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது த டீப் டைவ். இன்னைக்கு நாம Jay Shetty, Radhi Shetty அவங்க யூடியூப் உரையாடல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ஆமா, அவங்க காதல், அப்புறம் அந்த நீண்ட கால உறவுகள், தனிப்பட்ட வளர்ச்சி, அப்புறம் சவால்களை எப்படி எதிர்கொள்றதுன்னு நிறைய பேசியிருக்காங்க.
கரெக்ட். அவங்க அனுபவத்திலிருந்து நமக்கு என்ன பாடங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து அவங்க பார்வை, நாங்க அத அப்படியே தொகுத்து தர்றோம், எந்த பக்கமும் சாயாம.
சரி,
சரி, ஆரம்பிக்கலாமா?
முதல்ல அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் எப்படி ஈர்க்கப்பட்டாங்க, ஆரம்பத்துல என்ன பிடிச்சது?
ம் Radhi சொல்றாங்க, ஆரம்பத்துல Jay கிட்ட அவங்களுக்கு பிடிச்ச சில விஷயங்கள், அதாவது அந்த நேர்மை, சொன்னா சொன்ன மாதிரி செய்யறது, அப்புறம் நல்ல நகைச்சுவை உணர்வு, மத்தவங்கள அப்படியே ஏத்துக்கிறது, இதெல்லாம் இப்ப வரைக்கும் அப்படியே இருக்குன்னு சொல்றாங்க.
ஓ, அப்படியா? ஆமாம். முக்கியமா Jay வந்து வெளியே காட்டிக்கிறது ஒண்ணு, உள்ள ஒண்ணுன்னு இல்லாம உண்மையா இருக்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த அந்த நம்பகத்தன்மை தான் முக்கியம்னு நினைக்கிறாங்க.
அது சுவாரஸ்யமா இருக்கு இல்லையா? ஏன்னா இத்தனை வருஷத்துல மனுஷங்க மாறுவாங்க, ஆனா அந்த அடிப்படை குணம் மாறாம இருக்கிறது அது பெரிய விஷயம்.
நிச்சயமா.
Jay என்ன சொல்றார் ராதியா பத்தி? அவருக்கு என்ன பிடிச்சிருந்தது?
Jay சொல்றார், ராதியோட அந்த ஹியூமர் சென்ஸ், அப்புறம் யாரையும் பெருசா குறை சொல்ல மாட்டாங்க, மத்தவங்களோட ஒப்பிட மாட்டாங்க, எல்லாரையும் அவங்கவங்களா ஏத்துக்கிற குணம், இதெல்லாம் ஆரம்பத்திலிருந்தே அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு.
ம்
அவங்க கூட இருக்கும்போது எந்த ஒரு ஒரு முகமூடியும் தேவையில்லை, ரொம்ப இயல்பா இருக்க முடிஞ்சது, அது பெரிய விஷயம்னு சொல்றார்.
ஆமா, ஒரு உறவுல இயல்பா இருக்க முடியறதுங்கிறது ஒரு வரம் தான். சரி, அவங்க கிட்டத்தட்ட பத்து வருஷம், ஆமா பத்து வருஷமா சேர்ந்திருக்காங்க.
ஆமா.
இந்த டைம்ல நாடு விட்டு நாடு போறது, வீடு மாறுறதுன்னு ஏகப்பட்ட மாற்றங்கள். இதெல்லாம் அவங்க உறவை எப்படி ம் எப்படி பக்குவப்படுத்தி இருக்கு?
இங்கதான் பாருங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பொதுவா இவ்ளோ மாற்றங்கள்னா உறவுல கொஞ்சம் ஆட்டம் காணோம்னு நினைப்போம்.
ஆமா.
ஆனா இவங்களுக்கு இந்த மாற்றங்கள் அவங்க உறவை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கியிருக்கு. ராதியோட அந்த சுயசார்பு, அதாவது Jay எவ்ளோ பிஸியா இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிட்டு எனக்காக டைம் ஒதுக்கலன்னு குறை சொல்லாம இருந்தது, அது ஜேக்கு Radhi மேல ஒரு பெரிய மரியாதையே கொடுத்திருக்கு.
ஓ, அது முக்கியம் இல்லையா?
ஆமா, கஷ்டமான நேரத்திலயும் சரி, நல்லா வசதியா இருக்கும்போதும் சரி, Radhi ஒரே மாதிரி சப்போர்ட்டிவா இருந்தது ரொம்ப ஸ்பெஷல்னு Jay சொல்றார்.
ராதியும் அத பத்தி பேசியிருக்காங்க. ஆரம்பத்துல மாற்றம் கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சாம். ஆனா போக போக எதிர்பார்ப்புகள் இல்லாம வாழ்க்கைய ஏத்துக்க கத்துக்கிட்டது ஒரு மாதிரி ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்குன்னு சொல்றாங்க.
கரெக்ட்.
வாழ்க்கை இப்படிதான் போகணும்னு இல்லாம எது வந்தாலும் பாத்துக்கலாங்கிற மனப்பான்மை, இது ஒரு பெரிய வளர்ச்சி இல்லையா? அவங்க தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, உறவுக்கும் சரி.
நிச்சயமா இது பலருக்கும் ஒரு பாடம். மாற்றம்னா பயப்படாம அதை எப்படி ஒரு பலமா மாத்துறதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, இதுல அவங்க பேசுற இன்னொரு முக்கியமான கான்செப்ட் வந்து உதவுதல் வெர்சஸ் பலப்படுத்துதல்.
ஆ, சொல்லுங்க.
அதாவது ஒரு உறவுல நாம ஒருத்தரை எப்ப பார்த்தாலும் சரி செஞ்சுக்கிட்டே இருந்தா, அவங்களுக்கு உதவி பண்றதா நினைச்சுக்கிட்டு ஃபிக்ஸ் பண்றது, அப்படி பண்ணிக்கிட்டே இருந்தா அவங்க ஒரு கட்டத்துல நம்மள சார்ந்து இருக்கிற மாதிரி ஆயிடுவாங்க.
ம். ஆமா, அதேதான்.
அவங்களோட தன்னம்பிக்கை குறைய வாய்ப்பு இருக்கு.
இது இது ரொம்ப ஆழமான கருத்து பாருங்க. நாம அன்பால செய்யறோம்னு நினைப்போம், ஆனா அதை அவங்க வளர்ச்சி ஒரு வேளை தடுக்கலாம். அப்போ உண்மையான உதவினா என்ன அவங்க சொல்றாங்க? உண்மையான உதவினா அவங்க பிரச்சனைகளை அவங்களே கையால கத்துக் கொடுக்கறது, அவங்கள பலப்படுத்துறது. Jay சொல்ற மாதிரி உண்மையான அன்பு வந்து ஒருத்தரை உங்களை விட அவங்களே அதிகமா நேசிக்க வைக்கணும்.
வாவ்.
இதுக்கு பொறுமை தேவைப்படலாம், உடனே நடக்காது. ஆனா இது அவங்களோட சுய மதிப்பு, அவங்க செல்ஃப் வர்த்தை வளர்க்கும். இது வெறும் புருஷன் பொண்டாட்டி உறவுக்கு மட்டும் இல்ல, எல்லா உறவுகளுக்கும் பொருந்தும்.
சரி, இப்போ எந்த உறவுனாலும் சின்ன சின்ன சண்டை, கருத்து வேறுபாடு வர்றது சகஜம்தானே?
ஆமா.
அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க? அவங்க அப்ரோச் எப்படி இருக்கு?
இங்கேயும் பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி. Jay வந்து ஒரு பிரச்சனைன்னா உடனே அதை பத்தி பேசி தீர்த்துடணும்னு நினைப்பாராம்.
ஓகே.
ஆனா Radhi க்கு வந்து கொஞ்சம் தனியா இருந்து அதை பத்தி யோசிக்க கொஞ்சம் டைம் தேவைப்படுமா. ஆரம்பத்துல Jay இது தப்பா புரிஞ்சுக்கிட்டாராம். Radhi எதுவும் ஒளிஞ்சுக்கிறாங்க, இல்லனா அக்கறை இல்லாம இருக்காங்கன்னு நினைச்சாராம்.
இது இது நிறைய பேர் ரிலேட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் உடனே பேசணும்னு துடிப்பாங்க, இன்னொருத்தர் கொஞ்சம் விலகி இருப்பாங்க.
கரெக்ட். இது புரியாதப்போ பெரிய பிரச்சனையா மாறும். ஆனா போக போக Jay புரிஞ்சுக்கிட்டாராம். இது வந்து Radhi அவங்க உணர்ச்சிகளை ப்ராசஸ் பண்ற விதம், அவங்களுக்கு யோசிக்க நேரம் தேவைன்னு புரிஞ்ச பிறகு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிரச்சனையை அணுக முடியுதாம்.
அப்போ புரிதல் தான் முக்கியம்.
ஆமா. இதுல முக்கியமான பாடம் என்னன்னா, ஒருத்தரோட செயல்பாடு அவங்க உடனே பேசலங்கிறதுக்காக அவங்களுக்கு அன்பு இல்ல, கரை இல்லைன்னு தப்பா எடை போடக்கூடாது. ஒவ்வொருத்தரும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துற விதம் வேற, அதை மதிக்கணும்.
அப்போ இந்த உரையாடல்ல இருந்து நாம முக்கியமா கத்துக்க வேண்டியது என்னன்னா, உறவுகள்ங்கிறது எப்பவுமே ஒரே மாதிரி பூத்தூவின பாதை இல்ல.
இல்லவே இல்ல.
அது ஒரு தொடர்ச்சியான கற்றல், ஒரு பயணம். ஏற்றம் இருக்கும், இரக்கம் இருக்கும், சவால்கள் இருக்கும்.
நிச்சயமா. வெறும் குறைகளை மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்காம துணையோட துறனை நம்பணும், அவங்க வளர அவங்கள பலப்படுத்த ஊக்கமா இருக்கணும். பெர்ஃபெக்ட் உறவு, சரியான உறவுன்னு எதுவுமே கிடையாது பாருங்க.
உண்மைதான்.
நம்ம குறைகள், நம்ம துணையோட குறைகள் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டா இருந்து அந்த பயணத்தை சேர்ந்து போறது தான் முக்கியம். அந்த நம்பிக்கை, அவங்க வளர்ச்சியை பார்த்து சந்தோஷப்படுறது, அதெல்லாம் ரொம்ப முக்கியம்.
Jay சொல்ற ஒரு அழகான விஷயம், உங்க துணை உங்களுக்கு ஒரு குரு மாதிரி இருக்கலான்னு.
ஆமா.
அவங்க கிட்ட இருந்து நீங்க கத்துக்கலாம், அவங்க உங்களை ஒரு இன்னும் நல்ல மனுஷனா மாத்த உதவலாம். இப்போ நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்க, உங்க உறவுல நீங்க உங்க துணைக்கு எப்படி ஒரு குரு மாதிரி இருக்கீங்க, இல்ல உங்க துணை உங்களுக்கு எப்படி வழிகாட்டுறாங்க? இது இன்னைக்கு உங்களோட சிந்தனைக்கு.